இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப சுலபமாக கோதுமை மாவு வச்சு நல்ல மொறு மொறுன்னு ஸ்வீட் madakku poori எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு வச்சீங்கன்னா ரெண்டு மூணு வாரம் வரைக்குமே கெடாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்துல ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சிருக்கேன். அதுல பாதி நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ கோதுமை மாவும் நெய்யும் நல்லா ஒன்னோட ஒன்னா கலந்து வரணும். அதுக்காக கைக்குள்ள மாவு எடுத்து இது போல நல்லா திருகி விட்டு மாவை நல்லா விரவிக்கோங்க. மாவை விரவுனதுக்கு அப்புறமா கைக்குள்ள மாவு எடுத்து இது போல பிடிச்சு பாருங்க. பிடிக்க வரணும். உதிர்த்து விட்டா உதிர்ந்து போகணும். இதுதான் மாவோட பக்குவம். இந்த பக்குவத்துக்கு நம்ம மாவை விரவிக்கிட்டோம்னா தான் surul poori சாப்பிட்றதுக்கு நல்ல மொறுமொறுப்பா இருக்கும். ஒருவேளை மாவு பிடிக்க வரலைன்னா எக்ஸ்ட்ராவா கொஞ்சமா நெய்யை சேர்த்து நல்லா விரவிக்கோங்க. இப்போ மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்துட்டு சப்பாத்திக்கு மாவை விரவி எடுக்கிறது போல நல்லா சாஃப்டான பக்குவத்துக்கு விரவிக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருந்தோம். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். மொத்தமா சேர்த்துடாம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்து விரவிக்கோங்க. மாவை நல்லா விரவுனதுக்கு அப்புறமா மொழியால இந்த மாதிரி குத்தி விட்டு மாவு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்ப பாருங்க, மாவு நல்லா சாஃப்டா இருக்கு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒன்னுல இருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு மாவை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில ஒரு கப்பு சீனி, ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால கோதுமை மாவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு சீனியும் தண்ணியும் அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த சீனி நல்லா கரையணும். அதுக்காக இது போல கரண்டி வச்சு கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா மூணு ஏலக்காயை இது போல நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு எட்டுல இருந்து பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ நல்லா கெட்டியாகும். கெட்டியானதுக்கு அப்புறமா விரலால இந்த மாதிரி தொட்டு பாருங்க, நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். ஆனா கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. இது பிசு பிசுன்னு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பக்கமா வச்சுக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. நாம ஊற வச்சிருந்த மாவும் நல்லா ஊறி வந்திருக்கு. மாவை இப்போ கையில எடுத்துட்டு இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டிட்டு ஒரு சப்பாத்தி கட்டையில வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு கத்தியால ஆறு பகுதியா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க இந்த மாவை இந்த மாதிரி பால் ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. இப்போ சப்பாத்தி கட்டையில கொஞ்சமா கோதுமை மாவை தூவிட்டு நம்ம உருட்டி வச்சிருக்க மாவுல இருந்து ஒரு உருண்டை மாவை வச்சுட்டு சப்பாத்திக்கு விரிச்சு எடுக்கிறது போலவே எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு நல்லா லீனா விரிச்சிடுங்க. மாவை விரிக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு நல்லா லீனா விரிச்சுக்கோங்க. அப்பந்தான் surul poori சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இப்ப நான் விரிச்சு எடுத்தாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா லீனா விரிச்சுக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்ல கொஞ்சமா கோதுமை மாவை தூவி வச்சிருக்கேன். அது மேல விரிச்ச மாவை வச்சுட்டு ஏற்கனவே கொஞ்சமா நம்ம நெய் தனியா எடுத்து வச்சிருந்தோம். அந்த நெய்யை இந்த மாதிரி பிரஷ்ஷால தொட்டு நம்ம விரிச்சு வச்சிருக்க மாவு மேல தடவிக்கோங்க.
உங்ககிட்ட இது போல பிரஷ் இல்லைன்னா கையால கூட நீங்க தொட்டு தடவிக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்க எண்ணெயை கூட தடவிக்கலாம். தடவுனதுக்கு அப்புறமா மேல கொஞ்சமா கோதுமை மாவை இது போல தூவிக்கோங்க. இப்போ இதை ஒரு பக்கமா வச்சுட்டு அடுத்த உருண்டை மாவையும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா லீனா திரட்டி எடுத்துட்டு ஏற்கனவே நம்ம திரட்டிட்டு நெய்யும் கோதுமை மாவையும் போட்டு வச்சிருக்கோம்ல, அது மேல இந்த விரிச்ச மாவை வச்சிருங்க. வச்சுட்டு மறுபடியும் நெய் இல்லைன்னா எண்ணெயை தடவிக்கோங்க. தடவிட்டு அதுக்கப்புறமா கோதுமை மாவை இது போல தூவி விட்டுக்கோங்க. இது போல ஒவ்வொரு உருண்டை மாவையும் விரிச்சிட்டு இது போல நெய்யும் தடவிட்டு கோதுமை மாவையும் தூவி வச்சுக்கோங்க. இப்போ நான் கடைசி உருண்டை மாவையும் விரிச்சு வச்சாச்சு. இப்போ நான் இதை வந்து அடுத்த பக்கமா திருப்பி எடுக்கிறேன். ஏன்னா நான் முதல்ல விரிச்சது வந்து கொஞ்சம் குட்டியா தான் விரிச்சிருந்தேன், அதனால இதை அடுத்த பக்கமா திருப்பிக்கிறேன். இப்போ அடுத்த பக்கமா திருப்பினதுக்கு அப்புறமா இது மேல கொஞ்சமா நெய்யை தடவிட்டு அதுல கொஞ்சமா கோதுமை மாவை தூவிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் பண்ணிட்டு இப்போ ஒரு ஓரத்துல இருந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுக்கும்போது எல்லாமே அழகா ஒரே சைஸுக்கு வர்ற மாதிரி விரலால கொஞ்சம் இழுத்து இழுத்து விட்டு இந்த மாதிரி தடவி விட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சினதுக்கு அப்புறமா இதை சப்பாத்தி கட்டைக்கு மாத்திட்டு கத்தியால இந்த மாதிரி அரை இன்ச்சு சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் வேண்டாம், ஒரு அரை இன்ச்சு சைஸுக்கு கட் பண்ணிட்டாலே போதும். நாம எடுத்திருந்த ஒரு கப்பு கோதுமை மாவுக்கும் நமக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பீஸ் கிட்ட கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்ல தனியா எடுத்து வச்சுட்டு ஒண்ணு மட்டும் சப்பாத்தி கட்டையில வச்சுட்டு கொஞ்சமா கோதுமை மாவை அது மேல தூவிட்டு இந்த மாதிரி கட்டையால லைட்டா விரிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடா விரிக்க கூடாது, லைட்டா ஜென்டிலா தேய்ச்சி விட்டு விரிச்சுக்கோங்க. பாருங்க, இது போல எல்லாத்தையுமே விரிச்சிட்டு ஒரு பிளேட்ல வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையுமே பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில சேர்த்துட்டு எண்ணெயை மிதமான தீயில வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே ஒன்னொன்னா எண்ணெய்க்குள்ள சேர்த்துக்கோங்க. ஒரே நேரத்துல கடாயில எத்தனை வரைக்கும் சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில சேர்த்ததுமே நாம கரண்டி வச்சு இதை கலந்து விடக்கூடாது. அது பொரிஞ்சு தானா எழுந்து மேல வரும். எழுந்து வந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமா திருப்பி விட்டு பொரிச்சுக்கோங்க. அடுத்த பக்கமா திருப்பி போட்டதுக்கு அப்புறமா கரண்டியை வச்சு இந்த மாதிரி எண்ணெயில அமுத்தி விட்டு பொரிச்சு எடுங்க. அப்பந்தான் அந்த லேயர் எல்லாமே அழகா பிரிஞ்சு வரும். அப்பந்தான் உள்ள இருக்கிற மாவு எல்லாமே அழகா வெந்து வரும். இது போல எடை எடையா திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமா செவந்து வர வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா பொன்னிறமா செவந்து வந்துருச்சு. இப்ப இது எல்லாத்தையுமே எண்ணெயில இருந்து வெளியில எடுத்துடுங்க. எண்ணெயில இருந்து இதை வெளியில எடுக்கும் போதே உங்களுக்கே தெரியும் இது நல்லா மொறுமொறுப்பா இருக்கிறது. இப்போ இதுல இருக்கிற எண்ணெய் எல்லாமே வடிகிற வரைக்கும் இதை நல்லா வடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதுக்குள்ள இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பாகு கொஞ்சம் சூடா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை சூடு ஆறிடுச்சுன்னா அடுப்புல வச்சுட்டு கொஞ்சமா சூடு பண்ணிக்கோங்க. ஒருவேளை கிறிஸ்டல் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு அடுப்புல வச்சு லைட்டா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சுருள் பூரியோட எல்லா ஓரங்களையும் இந்த சர்க்கரை பாகு படுற மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க.
பாருங்க, இது போல எல்லாத்தையுமே ஒரு கரண்டில எடுத்துட்டு அதுல இருக்கிற சர்க்கரை பாகு எல்லாத்தையுமே நல்லா வடிச்சுக்கோங்க. இது போல எல்லாத்தையுமே வடிச்சதுக்கு அப்புறமா இதை வேறொரு தட்டுக்கு மாத்திக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்க ஒரு ஏர்டைட்டான டப்பால ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்க சாப்பிடலாம். இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா பொன்னிறமா செவந்து வர வரைக்கும் பொரிச்சிட்டு சர்க்கரை பாகுல முக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமா கோதுமை மாவு வச்சு ஆரோக்கியமான surul poori செஞ்சிருக்கோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் உடைச்சு காமிக்கிறேன் பாருங்க, நல்ல மொறு மொறுன்னு இருக்கு. சொன்னது போல அப்படியே செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இது போல நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். நான் உடைக்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு இது நல்ல மொறு மொறுன்னு இருக்கு அப்படிங்கிறது. உங்களுக்கு சர்க்கரை பாகுல முக்கி சாப்பிட பிடிக்கலன்னா நீங்க அப்படியே கூட சாப்பிடலாம். கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க.